வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி காராமணியும் வேர்க்கடலையும் வச்சு காராமணி வேர்க்கடலை பொரியல் செய்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ காராமணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். க ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் சோம்பு, கடுகு, வெங்காயம், பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். அதிலே கொஞ்சம் தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச காராமணி அதை அதில் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கிட்டு காராமணி எடுத்து அதில் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடி. காராமணி நல்லா வெந்துருச்சு. ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து அதை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த காராமணியில் அந்த வேர்க்கடலையை பொடி எடுத்து கொட்டி நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா எடுத்து பொடியாக கட் பண்ணி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான வேர்க்கடலை காராமணி பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.